உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம maanaadu செய்தி ஊடகம் வந்து எப்போதுமே வந்து கட்சி வேறுபாடு படுத்துறதில்லை. அதில் வந்து யார் நல்லது சொன்னாலும் சரி, யார் வந்து நல்ல விஷயங்களை வந்து பேசணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, அதை அவங்கள புறக்கணிச்சதே இல்லை. அது இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்த்ததில்லை அப்படின்னு நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம இதழ்கள்லேயே வந்து தொடர்ந்து வந்து வேற வேற கட்சிகளில் உள்ளவங்க அவங்களோட கருத்துக்களை வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து எப்போதும் தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருக்கவங்களும் சரி, அதே போல் வந்து அரசு ஊழியர்களும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்து இன்னைக்கு வந்து ஓய்வு பெற்றவங்களும் நம்ம maanaadu இதழ்லையும் நம்ம maanaadu செய்தி குழுமத்திலையும் வந்து அவங்களோட கருத்துக்களை மக்களுக்கு தேவையானு சொல்கிறாங்க. அதுபடி இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bjp கட்சியோட தஞ்சாவூர் கிழக்கு மாநகர செயலர் திருமலை ராஜா தான் வந்து பார்க்க போகிறோம்.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. சிறப்பாக இருக்க, நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேண்ணே.
சரி, என்ன எப்படி போயிட்டு இருக்குது இன்னைக்கு உனக்கு அரசியல் வாழ்க்கை?
சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஊழலுக்கு எதிரான ஒரு நடைப்பயணத்தை எங்களை மாநில தலைவர் annamalai அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். 2024 மாற்றம் தமிழகத்தில் நிகழும்.
மாற்றம்னா எது மாற்றம்? ஆட்சி மாற்றமா இல்லை காட்சி மாற்றமா?
ரெண்டும் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை தமிழகத்திலும் 2024 தருவோம்.
சரி தம்பி, இப்போ வந்து உங்களுக்கு வாக்களிக்கணும், ஏன் வாக்களிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல?
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் வாக்களிக்கணும்னா, ஊழலை எதிர்க்கிறவர்கள், நேர்மையானவர்கள், மக்களுக்கு நல்ல அற்புதமான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கணும்.
அப்போ உங்களுக்கு வாக்களிச்சாதான் வந்து நல்ல திட்டங்கள் கொடுப்பீங்களா என்ன?
அப்படி இல்லை, வாக்களிக்காத அனைவருக்கும் பல்வேறு பாரத பிரதமரின் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது.
ஆ
அதிகமாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி தம்பி, இப்போ வந்து bjpக்கு பி டீம் அப்படின்னு சொல்லி எங்க கட்சியை சொல்றாங்க, நீ எப்படி பாக்குற?
bjpக்கு பிடிஎம் யாரும் கிடையாது, bjp மட்டும்தான்.
அப்படிங்கிற அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க திமுக கட்சிக்காரர்கள் தானே உங்கள்கிட்ட வந்து சாதகமாக நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஊழலை செய்கிறவர்கள் ஊழலுக்கு எதிரானவர்களிடம் பயந்து இருப்பது இயல்புதான். நான் அப்படிதான் பார்க்கிறேன்.
அப்போ வந்து அவங்க ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்ற.
கண்டிப்பா செய்யறாங்க, கண்டிப்பா செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ம் ஆ
நீங்க வந்து இப்ப முன்னாள் அமைச்சர் சிறையில் இருக்க செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கடந்த 2 ஆண்டுகளா வந்து டாஸ்மாக் துறையில எவ்வளவு ஊழல் பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். 2 ஆண்டுகளா பார்களுக்கு எந்த உரிமமும் கிடையாது, chennai முதல் கன்னியாகுமரி வரை. அதிலே கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடிக்கு மேல கொள்ளை அடிச்சதா சொல்றாங்க. ஏன் முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பிடிஆர் அவர்களே சொல்லியிருக்காங்கல்ல, வாழ்நாள் முழுக்க உங்க தாத்தா கொள்ளடிச்சதை இவங்க ஒரே வருஷத்துல கொள்ளடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அந்த ஆடியோவே பொய்ன்னு தானே சொல்றாங்க. ஆ
இல்ல, அப்படி இருக்கப்ப அவரை எதுக்கு மாத்தணும்? ஒரு நேர்மையான அமைச்சர், வாக்குக்கு ஒரு பைசா கூட கொடுக்காம மதுரை மேற்கு தொகுதியில் 2 முறை ஜெயித்த ஒருவரை ஏன் அமைச்சரவையிலிருந்து மாற்றணும்?
ம் உண்மைதான்.
இது உண்மைதான்.
வேற என்ன ஊழல்னா திமுக எதுல வகையில் ஊழல்னு நீ சொல்லுவ நீ?
திமுக எடுத்துட்டீங்கன்னா எல்லா துறையிலும் தான் ஊழல் பண்ணிட்டு இருக்கு. இப்ப chennai மையத்துல இருந்த பேருந்து நிலையத்தை எதுக்கு போய் கிளாம்பாக்கத்துல வைக்கணும்?
எதுக்கு?
அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல லூலு மால் வரப்போகுது.
ஆ.
லூலு மால் வரத்துக்காக இங்கேருந்து அங்கெல்லாம் அப்புறப்படுத்தினாங்க. எப்படி இந்த திமுக chennai யின் ஆதி தொல்குடி மக்களான ஆதி தமிழ் மக்களை அடுக்குமாடி குடியிருப்பு தரோம்னு சொல்லி கண்ணகி நகர் எல்லா இடத்துலையும் ஜெயில் மாதிரி அடைச்சாங்களோ, அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கார்பரேட்டுகளுக்கும் இவங்க அடிமையா செயல்படுறாங்க பணத்தை வாங்கிக்கிட்டு.
ஓ, இப்போ ஏற்கனவே வந்து திமுக எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே அம்பானியை கொண்டாடுறாங்க, அதானியை கொண்டாடுறாங்கன்னு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தொழில் நிறுவனங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் அம்பானி அதானி எல்லாருமே வராங்க போல இருக்குது தானே.
அதிலே தெரியும் அவங்களோட இரட்டை வேடம் என்பது.
அப்படியா?
திமுகனாலே திருட்டுன்னு தானே.
ஆ, அப்படியே சொல்லிட்டு திருட்டுன்னு.
ஆமா, திராவிடம் என்ற சொல்லுக்கு அவங்க இன்ன வரைக்குமே பொருள் சொல்லவே இல்லையே.
ம் ம்
அவங்க என்ன சொன்னாங்க? திராவிடம்னா tamilnadu, Kerala, Andhra, Karnataka 4 மாநிலமும் சேர்ந்துதான் இந்த திராவிடம்னாங்க.
ம்.
ஆனா tamilnadu தவிர வேற எங்கேயுமே திராவிடம் இல்லையே.
ஓ. ம்
திராவிட கட்சிகள் எங்களை படிக்க வச்சுச்சுங்கிறாங்க.
ம்.
படிக்க வச்சுச்சா குடிக்க வச்சுச்சாங்கிறத tamilnadu மக்களுக்கு தெரியும்.
ஓ, எல்லாம் சட்ட ஒழுங்கெல்லாம் இங்கே எப்படி நல்லா இருக்குதா, எப்படி இருக்கும் உனக்கு?
சட்டம் ஒழுங்கு வந்து நமது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ.
ஆனால் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக உள்ளது. சமீபத்துல naamtamilar கட்சியை சேர்ந்த சேவியர் என்கிற சகோதரரை தேவாலயத்தில் உள்ள வச்சு வெட்டி கொலை பண்ணியிருக்கார் திமுக ஒன்றிய செயலாளர். இன்ன வரைக்கும் கைது பண்ணல. இதுல என்ன ஒரு அதிகார ஆணவத்தின் உச்சம் என்னவென்றால், அந்த குடும்பத்திடமே உடலை ஒப்படைக்காம கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. இது எவ்வளவு ஒரு வேதனையான செயல். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு நிற்கிறது. tamilnadu முழுக்க கஞ்சா விற்பனை நடக்குது.
ம்
காவல்துறை போய் கைது பண்ணா ஆளுங்கட்சியோட அமைச்சர் PA, வட்ட செயலாளர், நானு கவுன்சிலரு, எங்க ஆளு வெளில விடுங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
ம்
காவல்துறை நேர்மையா தான் இருக்காங்க.
ம்.
காவல்துறை நேர்மையா இருந்து எல்லாரும் பிடிக்கிறாங்க. ஆனா ஆளுங்கிற அரசு குற்றவாளிகளுக்கும் குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கும் ஆதரவா நிற்கிது.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா உனக்கு அந்த திருப்பூர் பல்லடம் பகுதியோட செய்தியாளர் news ஒன்னோட நிருபர் அவர் பல செய்திகளை வந்து சமரசம் இல்லாமல் நம்மளை மாதிரி எடுத்து போட்டவர். அவரை தொடர்ந்து வந்து 4 மணி நேரமும் வந்து துரத்தி, அதாவது 2 நாளைக்கு முன்னிலேருந்தே அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட பதிவு வருது. துரத்தி வந்து அவர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சமயங்களில் வந்து அவர் வந்து காவல்துறைக்கு வந்து பேசியிருக்கிறாரு. அதையும் வந்து மீறி கூட வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்று ரவுடிகள் இந்த அளவு நடந்துட்டு இருக்காங்கன்னா அது எப்படின்னு தெரியல இது உனக்கு.
இதுவே வந்து வெளி மாநிலத்துல நடந்திருந்தா ஒட்டுமொத்த ஊடகமும் இது ஒரு பெரிய செய்தியாக்கி மற்ற கட்சிகள் திமுகவும் சரி அதன் கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய அளவு வள்ளுவர் கோட்டத்துல நேரத்துக்கு போட்டி போட்டு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. tamilnadu ல அதுவும் செய்தித்துறையை சார்ந்த நேர்மையான ஒரு செய்தியாளரை இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா அதை யாருமே இன்ன வரைக்கும் செய்திகள்ல கூட அதிகமா சொல்லலை. இது வந்து வன்மையா கண்டிக்கக்கூடியது. முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. எல்லாத்தையும் தாண்டி tamilnadu முழுக்க இளைஞர்கள் அதிகமாக கஞ்சாக்கு அடிமையா இருக்காங்க. ஆனா இவங்க கஞ்சா பிடிக்கிறது கம்மியாக தான் பிடிக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுல பிடிக்கிறவங்க எல்லாருமே அரசின் பேரை சொல்லி தப்பிச்சிடுறாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுமே தமிழ்நாட்டை வந்து குற்ற பின்னணியாக்கி ஆக்குனது தான் அதிகம். மற்ற ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டுக்குன்னு செஞ்சதுன்னு ஒரு சாதனை கூட அதிகமா இல்லை. அதுவும் திமுக இந்த மக்களுக்காக நல்லது பண்ணேன்னு சொன்னதுக்கான ஒரு நல்ல விஷயம் கூட கிடையாது.
இப்போ இவங்க ஆட்சி காலங்களில் தான் ஏற்கனவே வந்து 2009 வழக்கறிஞர்களை நீதிபதிகள்லாம் வந்து நீதிமன்றத்தில் வச்சு தாக்குனாங்க. அதோட தொடர்ச்சியாக வந்து மாற்றி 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 இப்போ விவசாயிகள் மேலே வந்து அந்த குண்டாஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ அடுத்து அதே போல் வந்து காவலர் பல்லு புடுங்கின காவலர் இருக்காரு பாருங்க, பல்வீர் சிங்னு சொல்லி, அவரை வந்து திருப்பி வந்து பணி செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வந்து சுடலை கண்ணன் அந்த admk ஆட்சியில் சுட்டாருல்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில், அது கூட வந்து இன்னைக்கு திருப்பி அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது?
திமுக என்றைக்குமே மக்களுக்கு நன்மை செய்யாதுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்துல தான் தினகரன் பத்திரிகை எரிக்கப்பட்டது.
ம்.
அதற்கான நீதி அவர்கள் கிடைச்சதான்னு பார்த்தா இல்லை. அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார், அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என்று. தலைநகரான chennai யில ஒரே மாசத்துல 16 படுகொலைகள் நடந்தது இதே திமுக ஆட்சியில தான். கர்ப்பிணி பெண் வெட்டி கொல்லப்பட்டதும் இதே திமுக ஆட்சியில தான். ஏன் இது எல்லாத்தையும் தாண்டி பட்டியல் சமூக மக்களுக்கு நாங்க தான் காவலர், பட்டியல் சமூக மக்கள் நாங்க அரவணைச்சு போறோம், அவங்களுக்கு வந்து chennai யில நாங்க இது கொடுத்துட்டோம், மேயர் பதவி கொடுத்துட்டோம்னு சொல்றாங்களே. chennai ஆதி தமிழர்களின் அதிகமாக வாழ்ந்த பகுதி, அப்பேற்பட்ட ஆதி தமிழர்களை கொண்டு போய் கண்ணகி நகர், செம்பரம்பாக்கம் அப்படி ஒரு இடத்துல அடைச்சிட்டு இவங்க வந்து நாங்க பட்டியல் சமூகத்துக்கு நாங்க வந்து ஆதரவா இருக்கோம்னு சொல்றாங்க. இப்படி இவங்க சமூக நீதி பேசுற இவங்க கோயம்புத்தூர்லயோ திருப்பூர்லயோ மேயர் பதவியை கொடுத்திருந்தாலும் அது சமத்துவமா இருந்திருக்கும். திமுகவுடைய எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மகன் பட்டியல் சமூகத்து பொண்ணை வந்து சூடு வச்சு வன்கொடுமை பண்ணி இவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதை கூட இன்ன வரைக்கும் கைது பண்ணல.
அந்த பொண்ணு வந்து மைனர், அது 17 வயசுக்குள்ளதான்.
கைது பண்ணல. அந்த பொண்ணு வாக்கு மூலமாக கொடுத்துட்டாங்க, இன்ன வரைக்கும் கைது செய்யல. எந்த அளவுக்கு tamilnadu காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுல நம்முடைய முதலமைச்சர் வச்சிருக்காங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். ஸ்காட்லாந்துக்கு இணையா நம்மளுடைய காவல்துறையை சொல்றோம். ஆனா காவல்துறை நேர்மையா தான் இருக்காங்க. அவங்கள பணி செய்ய விடாம இந்த ஆளுகின்ற அரசு முடக்கி வைத்திருக்கிறது.
ஆமா, இதே காவல்துறை தானே ஏற்கனவே admk இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. சொல்லப்போனா இதே கருணாநிதி ஐயா ஆட்சியில கூட இப்படி நமக்கு இல்லை போல இருக்கு. இப்போ வந்து தொடர்ந்து வந்து வெறும் ஷூட்டிங் தானே நடக்குது.
ஆமா, நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப கூட மதுரை அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானத்துக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அவர்களை பேரை வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு மட்டும் இல்லை, எல்லா பகுதிகளுக்குமே ஐயா கருணாநிதி அவர்களை பேரை வைக்கிறாங்க. அதுக்கான காரணம் எனக்கு தெரியல. அரசு நிதி, அரசு பொருள். கேட்டா நாங்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல அவங்க அம்மா அம்மான்னு வச்சாங்களே, அது உங்களுக்கு தெரியல. இவங்க போட்டி அரசியல் பண்ணி தமிழர்களுடைய வரலாற்றை மறைக்கிறதுக்கு தான் பண்றாங்களே தவிர தமிழர்களை வாழ வைப்பதற்கான எந்த ஒரு செயல்களும் இவங்க செய்யல.
இப்ப நீங்க மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் இருக்காரு, எப்பேற்பட்ட மன்னர்கள் இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் வைக்காம நான் வந்து கலைஞர் கருணாநிதி பேரை தான் வைப்பேன். அதே மாதிரி நீங்க திருப்பூர் எடுத்துக்கிட்டாலும் திருப்பூர்ல பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் கருணாநிதி மையம். தஞ்சாவூர்ல எடுத்துக்கிட்டாலும் வணிக வளாகத்துக்கு ஆம்னி பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் கருணாநிதி மையம். தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் பேர் வைக்கலாம், ராஜேந்திர சோழன் பேர் வைக்கலாம், சிவப்ப நாயக்கன் வாரி அவங்க அவங்க பேர் வைக்கலாம். எவ்வளவோ நாயகர்கள் இருக்காங்க. எல்லாரையும் தாண்டி நாங்க வந்து கலைஞர் அவர்கள் பேரை தான் வைப்போம். அதற்கான ஒரு நாடக ஆட்சியை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை தம்பி, எனக்கு இதுல என்ன ஒரு சந்தேகமா இருக்குன்னா, திமுகவில் கலைஞரை தவிர வேற யாரும் தகுதி இல்லாத ஆட்களாக தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்களோ? ஏன்னா அவங்க கட்சியில இருக்கவங்க பேர் வேற யார் பேர் யாரும் நினைச்சு வைக்கலாம்ல.
இது 100க்கு 100 உண்மை. ஏன்னா கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குங்கிற காரணத்தினாலதான் அவர் வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்காம தன்னுடைய மகனுக்கு தான் அடுத்த தகுதி இருக்குன்னு சொல்லி தலைவரா அவர் மகன் ஆக்கினார்.
ம்.
அதே போல ஸ்டாலின் அவர்கள் நமக்கு கீழே யாருக்கும் அந்த அளவுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி தான் தன்னுடைய இன்னொரு மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஆக்கினது. அடுத்து இன்பநிதி ஐயா இது மாதிரி வந்துட்டே தான் இருப்பாங்க.
இப்போ
tamilnadu மக்கள் வந்து அவங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை.
இப்போ கூட்டணின்னு வச்சுக்கப்பா, அதாவது ஜெயிக்கிற வரைக்கும் கூட்டணியா இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கூட்டம் சேர்ந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு தான் நம்ம வந்து கூட்டணி வைப்போம். அது விளையாட போனோம்னால என்ன செய்வோம், கிரிக்கெட்டரா இல்லடா நம்ம டென்னிஸ்ரா எது போனோம்னா நம்ம கூட்டம் இருக்கோம்னு வச்சுக்க, நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவன் இண்டிவிஜுவாலிட்டி காட்டுவோம்ல, தனித்துவத்தை காட்டி வர சமயத்துல இவங்க கூட்டணின்னு வச்சுக்கிட்டு எது செஞ்சாலும் பேசாம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு வந்து எனக்கு வருத்தம் அளிக்கிறதுங்கிறது, வேங்கை வயல் என்னன்னா எனக்கு அது என்ன என்னமோ சுட்டல் அது இதெல்லாம் சொல்றது, இதெல்லாம் வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
தோழமை சுட்டல்.
நீ
இந்த கூட்டணி என்பது வந்து கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் என்று கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. இது அபத்தம். வேங்கை வயல் பிரச்சனையிலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அமைதி காத்தார். தன்னுடைய கட்சி கொடியை ஏறி அறுத்த பொழுதும் அவர் அமைதி காத்தார். நாங்கள் தான் பட்டியல் சமூக மக்களுக்கு காவலன் என்று கூறிய அந்த சிறுமிக்கு கூட அவர் வந்து ஒரு கண்டன அறிக்கை விட்டார் என்று பார்த்தால் இல்லை.
கடுமையா விடல, கடுமை.
காவல்துறை வந்து அவர்களை வழக்கு பதிவு செய்தது எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது என்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பதிவு செய்து தவறு. இதே வேறு மாநிலங்கள் நடந்திருந்தால் அவருடைய நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும், போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று. மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்கள் கடுமையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பேட்டியின் வாயிலாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடுமையாக இருக்க வேண்டும். மற்ற தலைவர்கள் போல் இல்லாமல் இவர் கொஞ்சம் கடுமையா இருக்கணும். மற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட்லாம் அவங்க எப்பயோ காசு வேலை போயிட்டாங்க. தெளிவாக இருப்பது இரண்டு பேர் தான் திமுக கூட்டணியில், அண்ணன் வேலுமுருகன் அவர்களும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும். அண்ணன் வேலுமுருகன் அவர் சரியா இருக்காரு, தப்புனா தப்புன்னு சொல்றார், சரினா சரின்னு சொல்றார். அண்ணன் திருமாவளவனுடைய நடவடிக்கை எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
இப்ப அண்ணன் வேல்முருகன் வந்து எங்கள்கிட்ட தான் naamtamilar கட்சிக்கு வரான்னு இருக்காரு, அது என்னன்னு பிரச்சனையா இல்லையா?
அது அந்த கட்சியோட கருத்து.
அண்ணன் என்ன சொன்னார்? அது உன் வாயிலே சொல்ல, சும்மா சொல்லு என்ன இப்ப
naamtamilar கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியானது தொடர்ந்து தனித்து போட்டியிடுகிறது, இனிமேலும் தனித்து போட்டியிடும் என்று அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூறியுள்ளார். அது அந்த கட்சியினுடைய முடிவு.
அப்படின்னு மட்டும் தான் சொன்னாரா? பாரு, நீங்க நான் எவ்வளவு தெளிவா எல்லாத்தையும் எடுத்து போறேன்ல, என்ன சொன்னாரு? நான் எவன்ட்டே இருக்கிறதுக்கு பதிலா என்ன சொல்ல,
அண்ணன் வேல்முருகன் கூறிய கருத்து என்னவென்றால், நான் வெளியிலிருந்து ஒருவரிடம் கெஞ்சுவதற்கு என்னுடைய சொந்த ரத்த உறவான ராமதாஸ் ஐயா அவர்களிடமும் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் அண்ணன் சீமானிடமும் நான் சேர்ந்து கொள்வேன் என்று அண்ணன் வேல்முருகன் கூறினார்.
அப்போ 2026 2024 வந்து naamtamilar கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது தானே?
அதாவது அது மக்களுடைய ஆதரவை பொறுத்து இருக்கு.
ம்.
தொடர்ந்து தனித்து போட்டியிடுகிறார்கள், யாரையும் நம்பாமல் தொடர்ந்து கொள்கையை திமுக போல் கொள்கையை மாற்றிக்கொள்ளாமல் ஒரே கொள்கையில் போட்டியிடுகிறார்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது.
எனக்கு என்ன ஒன்றுன்னா, இப்போ வந்து கொடையெல்லாம் மாற்றி மாற்றி திமுக வந்து bjpக்கு ஆதரவு மாதிரிலாம் பல செயல்கள்லாம் செய்கிறாங்கன்னு இந்த சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி சில ஊடகங்கள்ல வந்து அடித்து 3 நாள் கழிச்சா பிரிண்டே வரும், அதுக்குள்ளே என்னென்னத்தெல்லாம் மாற்றணுமோ மாற்றி முடிச்சிருவாங்க. இப்போ நம்ம நினைச்சோமா நம்மளே ஒரு ஊடகம் மாதிரி நம்மளோட வேலைகளை போட்டுட்டு இருக்கிறோம். அதனால இவங்களோட ததுகிடத்துவம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து செய்ய முடியாத சூழல் இருக்குது. இவங்கெல்லாம் நம்மள்ட்ட வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து bjpயும் திமுகவும் கூட்டணி அமைக்கிறது வாய்ப்பு இருக்குது தானே?
இல்லை, வாய்ப்பு இல்லை. எங்களுடைய மாநில தலைவர் மிக சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார். ஊழலுக்கு எதிரான நடைப்பயணம் என்றால், ஊழல் என்றாலே திமுக தான் ஊழல், ஊழல்னா திமுக, திமுக தான் ஊழல்.
அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா bjp வேற மாநிலங்கள்ல ஊழல்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அது என்னென்றால், tamilnadu டை பொறுத்தவரை ஒரு சிறந்த ஆளுமை மிக்க தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறோம். கூட்டணி பற்றி மாநில தலைவர் அவர்கள் சரியான நேரத்தில் முடிவெடுப்பார். ஆனால் ஒருபோதும் திமுகவுடன் கூட்டணி இருக்காது.
ஆனால் ஏற்கனவே திமுக தான் வந்து உங்களை இங்கே கொண்டாந்த நினைவு இருக்கா?
கடந்த காலத்தில் நடந்திருக்கலாம். தற்போது ஒரு சரியான குறிக்கோளோடு இருக்கிறோம்.
ம்.
2026 tamilnadu டில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி என்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை மாநில தலைவரின் முடிவு கட்டுப்பட்டு தனித்தும் போட்டியிடலாம்.
சரி, இப்போ வந்து எதிர்கட்சியா வந்து இப்போ naamtamilar கட்சி இதெல்லாம் நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கா இங்கே tamilnadu டில் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தானே இன்னைக்கு மக்கள்கிட்டே இருக்கு. அவங்க ஏதாவது வந்து இதை பற்றிலாம் ஏதாவது அவங்க வந்து சிந்திச்சிருக்காங்களா, ஏதாவது பேசிருக்காங்களா?
tamilnadu டை பொறுத்தவரை எதிர்கட்சி இருக்குதா இல்லையா என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்றால் இல்லை.
ம்.
உண்மையாக tamilnadu டில் எதிர்கட்சியாக அண்ணன் annamalai IPS அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஆளுகின்ற ஒரு தேசிய கட்சியை எதிர்த்து ஆளாத ஒரு தேசிய கட்சி கர்நாடக பாஜகவை எதிர்த்து tamilnadu டில் பாரதிய ஜனதா கட்சி காவேரிக்காக போராட்டம் நடத்தியது தஞ்சையில் தான், அண்ணன் annamalai IPS அவர்களின் தலைமையில் தான். அதனால் தான் சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியே தவறு செய்தாலும் அதை tamilnadu Bharatiya Janata கட்சி கண்டிப்பாக கேட்கும். அதன் காரணமாகத்தான் சமரசமின்றி அண்ணன் annamalai IPS அவர்களின் தலைமையில் 2024 கணிசமாக தொகுதிகளை tamilnadu டில் வெல்வோம்.
எனக்கு இதில் ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். ஏன்னா ஒட்டுமொத்த தலைமை அது இந்தியாவோட கட்சி, அது பாரதிய ஜனதா. நீ தஞ்சாவூரில் போராடி இருக்க, தஞ்சாவூரோட தலைவர் கிடையாது annamalai, tamilnadu க்கு தலைவர். இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க. உங்களோட பயணம் வந்து வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.